Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாய் வீட்டு ஸ்பெஷலாக கஜூர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கூடவே ஒன்றரை கப் ரவையை சேர்த்து இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் அரை கப் சர்க்கரையை சேர்த்து ரெண்டு ஏலக்காவை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்ததும் நம்ம எடுத்து வச்ச ரவையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு பிஞ்சளவு சமையல் சோடாவை சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெய்யும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சு பார்த்தா பிடிப்படணுங்க, இது சரியான அளவு. அடுத்து ஒரு பிஞ்சளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிப்பு தன்மை அதிகமாக தெரியறதுக்காக தாங்க சால்ட்டு சேர்க்குறோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போது அரை கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்தோடனே அதிகம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு அரை கப் தண்ணியே சரியான அளவாக இருக்கும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ மூடி போட்டு மூடி இது அப்படியே ஊறட்டுங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்குது. இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை நல்லா தேய்ச்சிக்கலாம். ரொம்பவும் மெலிசாக தேய்க்காமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நைஃபை வச்சு ஓரங்கள் இருக்கிற மாவை கட் பண்ணிவிட்டு இது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த ஷேப் வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. நான் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குது. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இந்த மாதிரி ரெடியானதும் இதுக்கு மேலே கொஞ்சம் எள்ளு தூவி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எள்ளை சப்பாத்தி கட்டையில் மாவு தேய்க்கும் போது கூட ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் கஜூர் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண கஜூரை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கஜூரை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். கஜூரை சேர்த்த உடனே கரண்டியை சேர்க்காம கொஞ்ச நேரம் செவந்ததுக்கப்புறம் கரண்டியை சேர்த்து ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கஜூர் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா கஜூரையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான பாய் வீட்டு ஸ்பெஷலான கஜூர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. இது டீ போகிற நேரத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. பசங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுத்து ஆசைங்க. இந்த டேஸ்டின கஜூர் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.